வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக கட்டுப்பாட்டில் இயங்கும் தவெக உதயநிதி பரபரப்பு பேச்சு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செங்கோட்டையன் கட்சியில் மாறவில்லை, ஒரு கட்சியின் வேறு ஒரு கிளைகளுக்கு தாவியுள்ளார் என உதயநிதி அவர்கள் விமர்சித்துள்ளார். இதனால் தவெக ஒரு சுதந்திரமான கட்சி இல்லை என்ற என்கிறார் உதயநிதி. பாஜகவின் கட்டுப்பாட்டில் அது இயங்குகிறது என்றும் உதயநிதி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அமித்ஷாவின் ஆலோசனையின்படியே செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்துள்ளதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனால் பெரும் பர பரபரப்பு பேச்சானது இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏனென்றால் தற்பொழுது சமீபத்தில் தொடர்ந்து தவெகவை விமர்சித்து கொண்டிருக்கும் உதயநிதி அவர்கள் தற்பொழுது அதே வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சீ தவெகவை சீண்டும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பாஜகவிற்கு யார் சிறந்த அடிமை என்ற போட்டி அதிமுகவில் நிலவுவதாக உதயநிதி அவர்கள் விமர்சித்தும் உள்ளார். தமிழ்நாட்டில் அதிமுக உள்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் உள்ள அமித்ஷா வீடுதான் ஹெட் ஆபீஸாக உள்ளதாக அவர் சாடியும் பேசியிருக்கிறார். மேலும் இபிஎஸ் மனதில் முழுக்க முழுக்க நினைத்திருப்பது அண்ணாவோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது, அமித்ஷா மட்டும்தான் எனவும் உதயநிதி அவர்கள் கூறியுள்ளார். இதனால் பெரும் விதத்தில் சமீபத்தில் உதயநிதி அவர்களுடைய அரசியல் நோக்கங்களும் அரசியல் பேச்சுக்களும் அரசியல் செயல்பாடுகளும் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் கவனத்தை அரசியல் வட்டாரத்தில் ஈர்த்து பேசும் பொருளாக மாறக்கூடிய சூழலுக்கு உதயநிதி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் அடுத்தடுத்து வளர்ச்சி பாதையை நோக்கி கட்சியின் பலத்தையும் சேர்த்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து உதயநிதி அவர்கள் விமர்சிப்பது தான் அக்கட்சியை விமர்சித்து வளருவதற்கா, இல்லை கட்சியில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை விளக்குவதற்கா, இல்லை தற்பொழுது வரக்கூடிய தேர்தலில் தம்முடைய பலத்தை காட்பதற்கா என்ற பேச்சுக்கள் சமீபத்தில் அரசியல் வட்டாரத்தில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெருமிதத்தில் என்னதான் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட உதயநிதி அவர்களுடைய இந்த திடீர் அரசியல் நோக்கங்கள் வேறு எதையோ குறிக்கிறது என்றே கூறுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.